அனைவருக்கும் வணக்கம். 20/12/2023 சனி பெயர்ச்சி பலன். கடகம் ராசி நேயர்களே, கடக ராசிக்காரர்களே, உங்களுக்கு கண்டக சனியானது முடிந்து அஷ்டம சனியானது ஆரம்பமாகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்தில் மகர ராசியிலிருந்து 8ஆம் இடமான கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது அஷ்டமஸ்தானம், 8வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்று சொல்வார்கள். அதாவது என்னவென்றால் 8ஆம் இடத்தில் அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தால் ரொம்ப வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய மீனிங் தான் அது. ஸோ என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் நோ ப்ராப்ளம் தான், சரிங்களா? கடகராசி நேயர்களே, ஒன்றும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக கூட பயப்பட வேண்டாங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல ராகு பகவான், உங்களுடைய தொழில்ஸ்தானம் 10ன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு பகவான் இருந்துட்டு இருக்காரு, மேச ராசியில் அதுவும், சரிங்களா? அதனால் நோ ப்ராப்ளம், பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதுல கிடையாது. உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவருடைய வீட்லேயும் தொழில் ஸ்தானாதிபதி வீட்லேயும் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, பணியில் சீரும் சிறப்பும் உண்டு. வேலையில் ரொம்ப வந்து சிக்கல் ஏற்பட்டு கொண்டிருந்த காலம் மாறப்போகுது. இனி வந்து வேலையில் உங்களுடைய உயர் மட்ட அளவில் இருக்கக்கூடியவங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். நீங்களும் கொஞ்சம் பேச்சு வழக்கில் சுமூகமான முறையில் பேச கற்றுக்கொள்ளுங்கள். எளிமையாக ஒரு இனிப்பாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யாருமே எந்த உதவியுமே செய்வாங்க. ஸோ அந்த அளவில் தான் நேரங்காலம் நல்லா இருக்குது, சரிங்களா? அதே போல் புதிதாக தொழில் தொடங்கலாம் என்று நினைப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்கள், அவ்வளவுதான், சரிங்களா? ஜாதகரிடம் சென்று ஜோசியரிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து உங்களுடைய தசாபுத்தி இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, சரிங்களா? அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம் தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கடகராசிக்காரர்களை முடிவெடுங்க. தொழில் ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு வந்து தொழிலில் வருமானத்தை பெற்றுத்தர இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. சரி, இருந்தாலும் என்ன அப்படின்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அதை பொறுத்து தான் பலனே. ஏன்னா இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது எல்லாமே பெருசாக செஞ்சிட போகிறது இல்லை, சரிங்களா? ஜாதகத்தில் என்ன இப்போ நேரங்காலம் நடக்குது, தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க, பர் ஜாதகத்தை வச்சு. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தந்தை வழியில் ஆதரவு, தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்க, திடீர் பணவரவு உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலையில் இருந்தவங்க எல்லாமே வந்து நீ பீஸா முடிவு காலம் வந்திருக்கும், திரும்பி வந்து தாய்நாட்டுக்கு வரக்கூடிய நேரம் வந்துடுச்சு. ஸோ என்ன அப்படின்னா அங்கேருந்து இங்கே வேலை தேடிட்டு இருப்பீங்க, வரலாம் ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்ட்டு. அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்களும் முடிவெடுப்பீங்க. ஸோ அதுவும் அப்படித்தான், தசா புத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணி பண்ணுங்க. வெளிநாட்டு அன்பர்களை, கடகராசிக்காரங்களை.
அதே போல் என்ன அப்படின்னா புதுசாக வெளிநாடு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய மனதில் ஒரு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? மாற்றம் ஏற்பட்டு இங்கே லோக்கல்லையே நம்ம ஊரில் இல்லாதது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கமே செய்யலான்னு முடிவு பண்ணுவீங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை உங்களுக்கான பிஸ்னஸ் உண்டா அப்படின்னு சொல்லி எந்த பிஸ்னஸ் தோணும், உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன பண்ணலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணங்கள் போல் செய்ய முடியுமா அப்படிங்கிறத ஜோசியரிடம் சென்று ஆலோசனை பெற்று செய்து கொள்ளுங்கள். எல்லாம் ஒரு நட்பு நன்மையாகத்தான் இருக்கும். சரிங்களா? நட்பண்புகள் உடைய நண்பர்களால் நல்லவை உங்களுக்கு நடக்கக்கூடிய காலம்தான் இது. ஸோ தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஸோ என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடிக்கடி செவ்வாய்க்கிழமை நாள் துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் சனிக்கிழமை நாள் சனீஸ்வரனை வழிபாடு செய்வது சிறப்பு. இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று இருக்கிறது, அது செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஆனால் தாராளமாக பெருசாக செய்ய வேண்டியதில்லை, உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. அன்னதானம் பண்ணுங்கள். சரிங்களா? அதுதாங்க சிறந்த ரெமெடி, வேறு எதுவுமே கிடையாது. கடகராசி என்பதில் அஷ்டமத்தில் சனியாக இருந்தாலும் சரி, கடந்த கடக சனியாக இருந்தாலும் சரி, உயிர் கண்டா, பொருள் சேத கண்டா, தொழிலில் நட்டா, கூட்டாளி ஏமாற்றா, இதில் எல்லாமே வந்து தப்பிச்சு வந்தாச்சு. சரியா? அடி பயங்கரமாக அடி வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் என்ன அப்படின்னா இப்போ 8ல் சனி. சரிங்களா? இதுவும் ஒரு அபாய காலம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இந்த முறை அப்படி இல்லை. அஷ்டம சனி ஒன்றும் பெருசாக கஷ்டத்தை கொடுக்காது. இருந்தாலும் வண்டி வாகனத்துலாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க வாங்க. சரிங்களா? செவ்வாய்க்கிழமைனால அர்ச்சனை வச்சுட்டு வாங்க, உங்களுடைய பெயருக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெயருக்கும். சரிங்களா? தந்தை உறவுகள் வழி ஏதாச்சும் பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் சுமூகமாக நடந்துக்குங்க, அவ்வளோதான். சரிங்களா? பேச்சுவார்த்தை பேச்சு வழக்கில் மட்டும் வச்சுக்கோங்க, பெருசாக ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் வைக்க வேண்டாங்க. அதே போல் தான் தந்தையினுடைய உறவு முறைகள்லையும் அவருடைய உடல் உபாதைகளுமே சிறப்பான முறையில் எந்த ஒரு தொந்தரவும் நீங்கி நல்ல முறையில் இருப்பாங்க. So no problem. கடகராசி என்பவர்களுக்கு இந்த 2024 20ஆம் தேதி பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் 2026 வரைக்கும் சிறப்பாக தான் பண்ணுவார். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம், பொருள் சேதம், உசிறு சேதம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனால் நோ ப்ராப்ளம், பயப்பட வேண்டாம். அன்னதானம் செய்யுங்க, கோவிலில் அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுதாங்க ஒரு சிறந்த ஒரு பரிகாரம். திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா அது வந்து சனி பகவானை வசிப்படுத்தக்கூடிய பரிகாரங்களில் அன்னதான பரிகாரம் தான் மெயினு. அதனால் என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் ஃபேவரபுளாகவே செய்வார். இப்போ அவருடைய சொந்த வீட்டில் தான் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ நோ ப்ராப்ளம், 100% ஃபேவரபுளாகவே இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை அனைத்துமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். VIJAYAKUMAR ASTRO CHANNEL subscribe பண்ணிக்கோங்க. Thank you. என்னிடம் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் கேட்க, பலன் கேட்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை இந்த சப்ஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்குறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேவை கட்டணம் உண்டு. நன்றி.